காயிதேமில்லத் பிறை விருது மௌலவி பி ஏ காஜா மொயினுத்தீன் பாகவி அவர்கள். மௌலவி பி ஏ காஜா மொயினுத்தீன் பாகவி அவர்கள் புலவர் அகமது மைதீன், திருமதி ஜமீலா பிவி ஆகியோருக்கு பனிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அன்று திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் பிறந்தார். இவர் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் உள்ள அமானியா மதரசாவில் மூன்று ஆண்டுகள் குர்ஆன் மனப்பாட வகுப்பை முடித்து ஹாஃபிஸ் பட்டமும், பின்னர் வேலூரில் உள்ள அரபுக் கல்லூரியில் ஏழாண்டுகள் பயின்று மௌலவி பட்டமும் பெற்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லியின் வடகிழக்கு பகுதியில் சனாதன சக்திகள் நடத்திய வன்முறை வெறியாட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஆற்றிய நிவாரணப் பணிகள் குறிப்பிடத்தக்கவை ஆகும். கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இவர் ஆற்றிய அருந்தொண்டு போற்றுதலுக்குரியதாகும். கண்ணிய தமிழர் காயிதேமில்லத் வழியில் சமூக நீதி, சகோதரத்துவம் மற்றும் மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்காக மௌலவி பி ஏ காஜா மொயினுத்தீன் பாகவி அவர்கள் ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காயிதேமில்லத் பிறை விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
மௌலவி காஜா மெய்னுதீன் பாகவி அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களால் காயிதேமில்லத் பிறை விருது பெறுகிறார்கள். அவருக்கு வாழ்த்துக்கள்.